எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம இருக்கிறது மகிஷாரூட ம்ருத்யுஞ்ஜெய வாராகி. நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆலயம் பூமி பூஜை போட்டோடனே நம்ம ஒரு கருங்காலியில் ஒரு அம்மாவை கொண்டு வந்து வச்சு டெய்லி பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? ஆலய பணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த இடம் இப்போ அப்படி தான் மேக்ஸிமம் நெக்ஸ்ட் மந்த் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? இப்போ நம்ம எப்பயுமே ஒரு கதையோட வந்து சொல்லுவோம். எப்படி நம்ம இருக்கணும், எப்படி இருந்தால் நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலாம், இல்லை எப்படி, ஏன்னா இன்னைக்கு பணம் எல்லாமே தேவை இல்லையா, அதெல்லாம் நம்ம எப்பயுமே ஒரு கதை வடிவில் சொல்லுவோம். ஆன்மீகத்தையும் அப்படி தான் நம்ம கொண்டு போவோம். இப்போ பாருங்க, ஒரு மன்னர் இருக்காரு. மன்னருக்கு அடுத்து இளவரசர் இருக்கார் ஒருத்தர். சரிங்களா? அவன் எப்படின்னா ரொம்ப ரொம்ப லேசியா, ரொம்ப எதையுமே ஒரு அஜாக்கிரதையா இருப்பாப்ல, எதையுமே ஒரு பெருசா எடுத்துக்க மாட்டாப்ல. அவன் அப்படியே வளர்ந்துட்டான். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம், எந்த ஒரு இதுவுமே செய்யறது கிடையாது. சரிங்களா? எதுவுமே ஒரு போர் பயிற்சி எதுவுமே கிடையாது. சரிங்களா? இப்போ அவர் என்ன பண்றாருன்னா, திடீர்னு ஒரு நாள் வந்து அப்பா தவறிட்டார், மன்னர் தவறிட்டாரு. இவரு மன்னராக வேண்டிய சூழ்நிலை வருது, இவரு மன்னர் ஆயிட்டார். சரிங்களா? இதுக்கு அடுத்து பாருங்க, அவன் வேலையே செய்ய மாட்டான். ஒரு கோப்புல கையெழுத்து போடணும்னா போட்டுக்கலாம், படிச்சு பாருங்க, படிக்கிற வேலையே கிடையாது, செஞ்சுக்கலாம், எதா இருந்தாலுமே பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு லேசியான ஒரு ஆள்னு வச்சுங்களேன், ஒரு கேர்லெஸ்ஸாக இருப்பார். சரிங்களா? இப்போ அவர் என்ன பண்றாருன்னா, நகர்வலம் போகணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம நாட்டை ஆள்றாங்கன்னா அவங்க வந்து ஒரு மார்வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு நகர்வலம்லாம் போவாங்க. எப்படி இருக்கு நாடு, என்ன மாதிரி பிரச்சனையில இருக்கு, மக்கள் எப்படி இருக்காங்க, இதெல்லாம் செக் பண்றதுக்காக மார்வேஷம் போட்டுக்கிட்டு நகர்வலம் போவாங்க செக் பண்றதுக்காக. இப்போ அவரும் அப்படிதான் கிளம்புறாரு. சரிங்களா? அவர் மட்டும் தனியாக கிளம்புறாரு. போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 2-3 கிலோமீட்டர் போனோடனே மழை பெஞ்சுது. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, சரி மழை பெய்யுது என்னடா பண்றதுன்னு பார்த்தா பக்கத்துல ஒரு வீடு இருந்துச்சு, ஒரு சின்ன குடிசை வீடு இருக்கு. அவரும் சரி நம்ம ரொம்ப மழை பெய்யுது, கொஞ்ச நேரம் நம்ம போய் அங்கே இருப்போம் அந்த வீட்டில் அப்படின்ட்டு அவரும் போறாரு. அவரும் வந்து வாங்க ஐயா உட்காருங்கன்னு சொல்லிட்டு அவரும் உணவு கொடுக்குறாரு, சாப்பிட்றாரு. சாப்பிட்டு நீங்கள் என்னங்கய்யா பார்க்குறீங்க, நான் விவசாயம் பண்ணுறேன்னாப்புல. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம்னு சொல்லி படுத்துறாரு. இப்போ நைட்டு விடிஞ்சு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 6 மணி 6:30 மணி போல் இவர் எந்திரிக்கிறார். எந்திரிச்சா அவன் என்ன பண்ணுறான், தறி ஓட்டிகிட்டு இருக்கான். சரிங்களா? இந்த உங்களுக்கு தெரியும், நெசவு தறி ஓட்டிகிட்டு இருக்கார், நெஞ்சிட்டு இருக்காருன்னு வைங்களேன். இப்போ அவன் பார்த்துட்டு இளவரசர் இப்போ மன்னர் ஆயிட்டார். இப்போ அந்த மன்னர் கேட்குறாரு, என்னப்பா நேற்று பேசும்போது விவசாயின்னு சொன்னியே, இப்போ என்னப்பா நீ இந்த மாதிரி நெசவு வேலைலாம் தெரியும்? அதுவும் பண்ணுவேங்கய்யா, இப்போ நான் வந்து விவசாயத்துக்கு தண்ணியை திறந்து விட்டு வந்திருக்கேன், வாய்க்காலை திறந்து விட்டு வந்திருக்கேன், அது ஒரு மணி நேரம் ஆகும். சரிங்களா, இந்த இது பாயறதுக்கு. அதுக்கப்புறம் தான் அடுத்தது மடையை அடைக்கணும், அடைச்சிட்டு அடுத்தது திறந்து விடணும் மடையை. அதனால நான் இப்போ கொஞ்சம் அந்த ஒரு மணி நேரம் கேப் இருக்கு இல்லைங்களா, அப்பப்போ நான் வந்து இந்த நெசவு நெய்வேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவருக்கா ஒரே ஆச்சரியம், எப்பட்றா இவன் நம்ம ஒரு வேலையுமே செய்யறது ரொம்ப யோசிக்கிறோம், இவன் என்ன ரெண்டு வேலை செய்யறானே அப்படிங்கிறவனே அப்படி பேசிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே அவன் அந்த இதில் அடிக்கும் போதெல்லாம் மணி சத்தம் கேட்டுட்டு இருக்கு. என்னடா இது மணி சத்தம் கேட்குது அப்படின்னு பார்த்தா இடுப்புல மணி ஒரு 2-3 மணியை கட்டியிருக்காரு, கயிறு கட்டி. என்னடா இவன் இப்படி இருக்கான்ட்டு, என்னப்பா இதுக்கு இடுப்புலலாம் மணி மாதிரி தொங்குது, சத்தம்லாம் வருது. அது ஒன்றும் இல்லைங்க, இங்கே எலி கொஞ்சம் அதிகமாக இருக்கு, இந்த மணி சத்தம் அப்பப்போ கேட்டுச்சுன்னா இந்த எலி வராது. அப்படியே அவர் பிரமிச்சு போறாரு, என்னடா இவன் எல்லாமே இப்படி பண்றானே, இது என்னப்பா கையில என்னமோ கட்டியிருக்கியே, ஏதோ கயிறு மாதிரி கட்டி இழுத்து, என்னமோ கயிறு கட்டி வச்சிருக்காங்க சரிங்களா. அது என்ன போகுது, ஜன்னல் உள்ள போகுது. என்னடா அப்படின்னு பார்த்தா அவன் சொல்றான், ஒன்றும் இல்லைங்க, ஜன்னலுக்குள்ள குழந்தை தூங்கிட்டு இருக்குது, அது இப்போ நம்ம இப்படி தறியை அடிக்கும்போது போதெல்லாம் அது அந்த தொட்டில் ஆடும், குழந்தை தூங்கும், எந்திரிக்காது. அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆச்சு, என்னடா இவன் எல்லாமே செய்யறான், இது எப்படி எப்படி இது சாத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஒரு கட்டையை எட்டி எட்டி வச்சுட்டு இருக்கான், போயிட்டு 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 வருது. என்னடா இது இன்னொரு ஏதோ ஒரு கட்டையை வெளியே போகுது, என்ன ஒண்ணுமே புரியல அப்படின்னு பார்த்தா அவன் சொல்றான், ஐயா ஒன்றும் இல்லை, வெளியே தானியங்களை வந்து காய வச்சிருக்கேன், அது அப்பப்போ இந்த காக்கா குருவிலாம் வந்து கொத்தும், இந்த மாதிரி நான் ஒரு அங்கே அதில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பனை ஓலை அது இதெல்லாம் அதில் கட்டி வச்சிருக்கான் நுனியில, அது என்ன பண்ணுது, சரக்கு சரக்குன்னு போயிட்டு வரும்போதெல்லாம் அது வந்து காக்கா குருவிலாம் வராது அப்படின்னா. இன்னும் அப்படியே அவனுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது அப்படின்னு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு தெலுங்குல பேசுறான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னலுக்கு வெளியே பசங்க வந்து நின்னு கேட்டுட்டு இருக்காங்க, ஒரு 5-6 பசங்க, தலை மட்டும்தான் தெரியுது. என்னப்பா திடீர்னு தெலுங்குல பேசுற அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, தெலுங்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், அதுல ஒரு வருமானம் வரும், ஒரு 5 பசங்க தெலுங்கு கத்துட்டு இருக்காங்க. தெலுங்கு தெரியுமா? என் ஒய்ஃப் வந்து தெலுங்கு, அதனால தெலுங்கு எனக்கு தெரியும், ஒய்ஃப் கிட்ட இருந்து அப்படியே கத்துக்கிட்டு இருக்கேன், அதை அப்படியே இங்கே சொல்லித்தரேன், அதுக்கும் ஒரு தொகை வருது. அவனுக்கு தலையே சுத்திருச்சு, என்னடா இது இவ்வளோ வேலையை பார்க்குறான் அட்டன் டைம்ல அப்படி. அது ஏன்ப்பா ஜன்னலை தலை மட்டும் தெரியுது, உட்கார வச்சு சொல்லி கொடுக்காம? என்னத்துக்குயா, காதும் வாயும் தான் கேட்க போது, ஒன்று அவன் பேச போறான், அது எதுக்கு உட்கார வச்சுக்கிட்டு? அப்புறம் ஏன் அங்கே என்னையா பண்றாங்க வெளியே? அது ஒன்றும் இல்லைங்க, நான் களிமண் செஞ்சு இந்த பானையெல்லாம் வந்து அது சுட்டு எல்லாம் பானையெல்லாம் செஞ்சு அதெல்லாம் சுட்டு கொடுப்பேன் சரிங்களா, அதெல்லாம் சுட வைக்கணும், இந்த மாதிரிலாம் வேலையெல்லாம் இருக்கு. அதனால அந்த பானைக்கு அந்த களிமண்ணை மிதிச்சுட்டு இருக்காங்க பசங்க. அவனுங்களுக்கு வந்து அப்பப்போ வந்து கேட்பான், கேட்டுட்டு திரும்பி போய் மிதிப்பானுங்க, மண்ணை மிதிப்பாங்க, மண்ணை குலைக்கிறதுன்னு சொல்லுவாங்க சரிங்களா, அதை பார்த்துட்டு இருக்காங்க.
அவனுக்கு அதுக்கு மேல வந்து எதுவுமே சொல்லலை மன்னர். உடனே நேரா வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு விவசாயி, இதுக்கும் ஒன்றும் ஒரு பெரிய அனுபவம் எதுவும் இருக்க மாதிரி தெரியல, அவனே ஒரு அட்டன் டைம்ல ஒரு 7-8 வேலையை பார்க்கறான்னா அப்ப நம்ம ஒரு நாட்டுடைய மன்னர் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு அதுக்கப்புறம் வந்து அவர் சிறப்பா ஆட்சி செஞ்சார். சரிங்களா? இப்ப கூட பாருங்க, நிறைய பேர் பாருங்களேன், அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு தடவை யாராவது ஏதாவது குறுக்க சொல்லிட்டாங்கன்னா இல்லை ஏதாவது ஒண்ணுன்னா அவங்களால தாங்கிக்க முடியாது, டப்புன்னு அந்த வேலையை விட்டு அந்த மைண்ட் வந்து மாறி போயிடும். சரிங்களா? ஆனா இங்க பாருங்க, சர்வசாதாரணமா அட்டன் டைம்ல 7-8 வேலை செய்றாங்க. சரிங்களா? செய்றவங்க இருக்காங்க. இப்பயும் பாருங்க, பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா கிராமத்து பக்கம் போனோம்னா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா குழந்தைய வந்து ஆட்டி விட்டுட்டு இருக்கோம், டக்குன்னு போய் சமைக்கும், அப்படியே சாம்பார் வைப்பாங்க, அப்படியே வெளியே வந்து ஏதாவது இதே மாதிரி தான் ஏதாவது காய வச்சிருப்பாங்க, எதையாவது ஒன்று செஞ்சிருப்பாங்க, டக்குன்னு பக்கத்துல தோட்டத்துக்கு போயிட்டு வருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க, செய்றவங்க இருக்காங்க. இன்னைக்கு சூழ்நிலைக்கு நம்ம இப்படி இருந்தாதான் பொழைக்க முடியும். ஒரே வருமானத்தை கூட பாருங்களேன், ஒரே ஒரு வருமானத்தை நம்பி இருந்தீங்கன்னா உங்க பாடு திண்டாட்டம் தான். அப்ப வேற ஏதோ ஒண்ணு தேவைப்படுது நம்ம. அப்ப நமக்கு இந்த மாதிரி நம்ம ஒண்ணுக்கு மேற்பட்ட வருமானத்தை கூட அந்த மாதிரி நம்ம பெருக்கிக்கிட்டா மட்டும்தான் நம்மளால இன்னைக்கு வாழ முடியும். ஒரே ஒரு வருமானம் தான் அப்படின்னா இப்போ விவசாயத்தை பாருங்களேன், விவசாயத்தை நம்பி தான் நான் இருக்கேன்னா ஒருவேளை மழை பெய்யல, இல்லை தண்ணி இல்லை அப்படின்னா போச்சு, இல்லை நம்ம விலை சரியா வரல அப்படின்னாலும் அதுவும் போச்சு. சரிங்களா? அப்ப நமக்கு என்னன்னா ஏதாவது இன்னொன்று இருக்கணும். சரிங்களா? அப்ப நம்ம பாருங்க, எந்த வேலையா இருந்தாலும் சரி ஒண்ணுக்கு மேற்பட்ட ஒண்ணு இருக்கிறது நல்லது. சரிங்களா? இது ஓகே, வரது ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை அதுக்கான வாய்ப்பு இருந்தா அதை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அப்ப நீங்களும் இந்த மாதிரி ஒண்ணுக்கு மேற்பட்ட வருமானத்தை கொண்டு வரலாம். இல்லைன்னா அந்த திறமைகளை வளர்த்துக்கணும். சரிங்களா? எனக்கு ஒரு 4-5 விஷயம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தான் இன்னைக்கு பிழைக்க முடியும் இனிமே. சரிங்களா? அதனால பார்த்துக்கோங்க, நிச்சயமா எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.